இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு லஞ்ச் காம்போ பார்க்க போகிறோம். குக்கரில் ரொம்பவும் ஒரு easy யான மெத்தடில் செய்யக்கூடிய குஸ்காவும் அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான மீல் மேக்கர் சுக்கா ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த சுக்காவுக்கு ஒரு ஸ்பெஷலாக பொடி அரைச்சி செஞ்சுருக்கிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ முதல்ல பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் சுக்கா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்காக ஒரு நூறு கிராம் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்துக்கோங்க. மீல் மேக்கர்லேயே பெரிய சைஸ் சின்ன சைஸ் இருக்கும், எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மீல் மேக்கரை வந்து முதல்ல கொதிக்கிற தண்ணியில் ஊற வச்சுட்டு அப்புறம் கழுவிட்டு தான் செய்ய போகிறோம். இதில் ஊற்றுறதுன்னு பார்த்திங்கன்னா அது முழுகிற அளவுக்கு கொதிக்க கொதிக்க இருக்கிற தண்ணியாக சேர்த்துக்கோங்க. இது கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இந்த சுடுதண்ணியில் ஊறட்டும். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்லா ஊறின பிறகு இதை நல்லா வந்து கழுவிக்கலாம். நல்ல தண்ணி ஊற்றி கழுவணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஊறிடுச்சு. ஊறின தண்ணியை ஊற்றிட்டேன். பட் திரும்பியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல தண்ணி ஊற்றி கழுவுறப்ப தான் அதில் இருக்கிற அந்த ஒரு பொடி மாதிரி ஒரு வாசனை இருக்கும், அது வந்து போயிடும். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை நல்ல தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில் வந்துட்டு மசாலா ஊறி நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையுமே பிழிஞ்சு எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ இது வந்து சுக்கா பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு மசாலா பொடி அரைக்க போகிறோன்னு சொன்னேன் இல்லையா, அதை வறுத்துக்கலாங்க. பொடி அரைக்கிறதுக்கு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே லைட்டாக செவந்து வர மாதிரி வறுத்து விடுங்க, கருகிடக்கூடாது. இப்போ இது வறுப்பட்டுட்டு இருக்கப்ப கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா செவந்து இந்த அளவுக்கு வறுப்பட்டா போதும். ரொம்ப கருகிடுச்சு அப்படின்னா கசந்த வாசனையாயிடும். இப்போ அதை ஒரு தட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுட்டு பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ சுக்கா பண்ணுறதுக்காக அதே சட்டிலேயே எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கருவேப்பிலை மட்டும் தாளிச்சா போதும், வேற எதுவும் சேர்க்க வேண்டாம். அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது. மெஷரிங் கப்பு வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வேகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு விழுது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இந்த பச்சை வாசனைலாம் போய் வதங்கி வந்ததுக்கு அப்புறமா தக்காளி சின்ன சைஸில் ஒரு தக்காளி மட்டும் நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா குழைவாகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஏற்கனவே கொஞ்சம் ஊற வைக்கிறப்ப உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் நம்ம பிறகு கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ தக்காளி ஓரளவு வெந்துருச்சுங்க, இன்னும் குழையலை. இந்த சமயத்தில் மசாலா பொடியெல்லாம் சேர்க்க ஆரம்பிக்கலாம். முதல்ல சேர்க்க போகிறது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள். மிளகுத்தூளும் சேர்த்துருக்குறோம், ஸோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மல்லிப்பொடி. அடுத்ததாக இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து பொடிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன், அதை முழுக்கையும் சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா கடைகளில் சிக்கன் மசாலான்னு விற்கும், இல்லை மட்டன் மசாலா இருக்கும். அது இருந்துச்சுன்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ ஒரு மீடியம் ஃப்ளேமில் இந்த மசாலாவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கி எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு முக்கால் கப்பு அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ தண்ணி ஊற்றி இது கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு கொதி வந்த உடனே நம்ம ஏற்கனவே கழுவி பிழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மீல் மேக்கரை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கலந்து விட்டுட்டு இது ஊற வச்சதுலேயே பார்த்திங்கன்னா ஓரளவு வெந்திருக்கும். பட் இருந்தாலும் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே கொஞ்ச நேரம் மூடி வச்சு வரப்போ அந்த மசாலா நல்லா இறங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த சோயா சங்க் வேகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே நிமிஷத்தில் உங்களுக்கு வெந்துருங்க. இந்த சைஸ் பெரிய சைஸாக இருந்தாலுமே, சின்ன சைஸ்னால் இன்னுமே சீக்கிரம் நமக்கு வெந்து வந்துடும். இப்போ இடையில நான் வந்து ஒரு நான் அஞ்சு நிமிஷத்தில் எடுத்து கலந்து விட்டுருக்கேன். இப்போ கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருக்குது, அதனால் திரும்பவும் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கிறேன். மொத்தமாக பார்த்திங்கன்னா அந்த கிரேவிக்கு ஒரு டீஸ்பூன் உப்பு போதும், ஊற வச்ச உப்பு இல்லாமல். இதுலேயே முந்திரி பருப்போ அப்படி இல்லைன்னா தேங்காவோ அதை கொஞ்சமாக அரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, பட் சேர்க்குறப்ப கொஞ்சம் கிரேவி மாதிரி தலை தலைன்னு கிடைக்கும். உங்களுக்கு ட்ரையாக வேணும் அப்படின்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. திரும்பவும் மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து அஞ்சாறு நிமிஷம் கொதிச்சுக்கிட்டு இருக்குது. கிரேவி மாதிரி நமக்கு இப்போ கிடச்சிருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் மூடி வைக்காமல் நல்லா வேக வச்சிங்க அப்படின்னா சூப்பராக டேஸ்ட் இருக்குங்க. கடைசியாக இதில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி கொஞ்சம் தாராளமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப கிரேவியாகவும் இருக்காது, ரொம்ப ட்ரையாகவும் இருக்காது, சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த ஊறி அந்த மீல் மேக்கர், அதாவது சோயா சங்கு பார்க்குறப்ப உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் இல்லையா. இது ஆறி போனதுக்கப்புறம் இன்னுமே கெட்டிப்படும். இன்னும் ட்ரையாக வேணும்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த டைம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம குஸ்கா செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குஸ்கா வந்து நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதை வதக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அரிசியை ஊற வச்சுக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு, அதாவது ஒரு இரநூறு எம்எல் டம்ளர் வச்சுருந்தீங்கன்னா அதில் ஒரு கப்பு அரிசி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பாஸ்மதி அரிசியில் தான் செய்ய போகிறேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு இருபது நிமிஷம் நமக்கு ஊறணும். அட்லீஸ்ட் பதினஞ்சு நிமிஷம்னாவது ஊறணும். பாஸ்மதி அரிசி வேணான்னா வீட்டு சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம், நல்லாயிருக்கும்.
இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தடவை கழுவிட்டேன். இது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இது ஊற வைக்கிற டைமும் நம்ம வதக்கிறதுக்கும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒன்றுலேருந்து ஒன்றே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூனோ இல்லை அரை டேபிள் ஸ்பூனோ நெய் கொஞ்சம் சேர்க்குறப்ப நமக்கு நல்லாயிருக்கும். இதில் தாளிக்கிறதுக்கு ஒரு பிரிஞ்சி, ஒரு பட்டை, மூணுலேருந்து நாலு கிராம்பு, ஒரே ஒரு ஜாவித்ரி சேர்த்துருக்கிறேன், ஒரு நட்சத்திர சோம்பு, அடுத்ததாக கருப்பு கலர் ஏலக்காய் இருக்கும். இந்த ஏலக்காய் நம்ம வந்து இந்த மாதிரி பிரிஞ்சி சாதம் செய்கிறதுக்கும் சரி, பச்சை ஏலக்காவோட நல்ல ஃப்ளேவராக இருக்கும் உங்களுக்கு. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு வெங்காயம் போடும். மீடியம் சைஸில் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தோடைய பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய் கீறி விட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. இந்த சமயத்தில் இந்த வெங்காயம் பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. பிறகு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா ஓரளவு லைட்டாக செவந்து வதங்கி இருக்குது இல்லையா, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த சமயத்தில் இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு அதோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் புதினா சேர்த்துக்க போகிறோம். புதினாவோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு மட்டும், மெஷரிங் கப்பு வச்சுருந்தீங்கன்னா கால் கப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அதே அளவு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை போட்டு கொஞ்ச நேரம் மட்டும் வதக்கி விடுங்க, ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தனி மிளகாய்த்தூள். இது நிறத்துக்காகவும் சரி, காரம் ஒரு பாதி அளவு இருக்கும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கிக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. நல்லா பெரிய சைஸில் இருந்தால் ஒரு தக்காளி போதும் போதும். சின்னதாக இருந்தது அப்படின்னா ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலேயே வந்து தயிர் நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தயிர், நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கோங்க. தயிர் புளிச்சுது அப்படின்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ தக்காளி நல்லா குழைவாகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இதில் பிரியாணி மசாலா, அப்படி இல்லைன்னா கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக போட வேண்டாம். இதில் நம்ம வந்து எந்த ஒரு மீட் எதுவும் சேர்க்காதனால கொஞ்சம் ஃப்ளேவர், அந்த கரம் மசாலாவோட ஃப்ளேவர் நல்லா இருக்கப்ப அந்த பிரியாணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மசாலா தக்காளி எல்லாமே நல்லா குழஞ்சி இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதுங்க. இப்போ இந்த சமயத்தில் நம்ம அரிசி வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். எந்த கப்பில் நீங்கள் அரிசி அளந்தீங்களோ அதே கப்லேயே ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். கட்டாயமாக அரிசி பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நமக்கு ஊறி இருக்கணும். இதுவே நீங்கள் வந்து பச்சை அரிசியில் செய்ய போகிறீங்க அப்படின்னா இதே மாதிரி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றினா போதும். புழுங்கல் அரிசினா ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த டைம் உப்பு செக் பண்ணி பாருங்கள். உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா சாதம் வெந்ததுக்கப்புறம் நமக்கு சரியாக இருக்கும். இப்போ போட்ட உப்பு கரெக்டாக இருக்குது, நான் எதுவுமே சேர்க்கல. தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க.
தண்ணி நல்லா கொதித்து தளதளன்னு இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ஊற வச்ச அரிசியை மட்டும் சேர்த்துக்கோங்க. தண்ணி எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்த்துற வேண்டாம். இது எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் மெதுவாக கிளறி விடுங்க. அரிசி ஊறினதுக்கு அதுக்கும் உடையாமல் கொஞ்சம் மெதுவாக கலந்து இந்த அளவுக்கு விட்டதுக்கு அப்புறமா வேக வச்சுக்கலாம். இதை வேக வைக்கிறதுக்கு குக்கரை மூடிக்கோங்க. ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில ஒரு விசில் அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு விசில் அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுருந்தேன். ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா பக்குவமாக உங்களுக்கு வெந்து இருக்கும். நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்குங்க. கொஞ்சம் ஓரம் போல் கிளறி விட்டு எடுத்து விடுங்க. உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கூட அடியும் பிடிக்கல, ரொம்ப குழஞ்சும் போல் நல்லா உதிரி உதிரியாக கிடச்சிருக்கு. இப்போ எடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்கும். கொஞ்ச நேரம் ஆற ஆற இன்னுமே உங்களுக்கு பொல பொலன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் குஸ்கா ரெடி ஆயிடுச்சு. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட அந்த மீல் மேக்கர், அதாவது சோயா சங்கு சுக்கா வச்சு சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த ரெண்டு ரெசிபியும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.